பெங்களூருவின் புறநகர் பகுதியான ராமநகர் மாவட்டம் பிடதி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் உள்ள ஒரு லே அவுட்டில் 20 வயது இளம்பெண் வசித்து வருகிறார். இந்த இளம்பெண்ணுடைய வீட்டின் அருகேயே அசாம் மாநிலத்தை சேர்ந்த 24 வயதாகும் மன்சூர் ஆலம் என்பவரும் வசித்து வருகிறார். நேற்று முன்தினம் அந்த குறிப்பிட்ட அந்த இளம்பெண் மாலையில் தன்னுடைய வீட்டின் பின்புறமுள்ள குளியலறைக்கு குளிப்பதற்காக சென்றாராம். இளம்பெண் குளித்துவிட்டு வெளியே வந்த சந்தர்ப்பத்தில் அங்கு காத்திருந்த மன்சூர் ஆலம் திடீரென அந்த இளம்பெண்ணை தன்னுடைய வீட்டுக்குள் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று விட்டாராம். பின்னர் தன்னுடைய வீட்டில் வைத்து அந்த இளம்பெண்ணை அவர் பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே மன்சூர் ஆலம் வீட்டில் அந்த இளம்பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் வசிப்பவர்கள் ஓடி வந்துள்ளனர். அப்போதுதான் குளியலறைக்கு சென்ற அந்த பெண்ணை தூக்கி வந்து மன்சூர் ஆலம் அத்துமீறியது அவர்களுக்கு தெரிய வந்தது. பொதுமக்கள் தன்னை சுற்றி வளைப்பதை கண்ட மன்சூர் ஆலம் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே ஓடிச் செல்ல முயன்றபோது மன்சூர் ஆலமை அந்த பகுதி மக்கள் பிடித்து தருமடி கொடுத்துள்ளனர். பின்னர் அவரை பிடதி போலீசாரிடம் பொதுமக்கள் ஒப்படைத்தும் உள்ளனர். இதையடுத்து இளம்பெண் பலாத்காரம் செய்த வழக்கில் மன்சூர் ஆலமை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அசாம் மாநிலத்தை சேர்ந்த மன்சூர் ஆலம் ராமநகரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் பலாத்காரத்திற்கு உள்ளான அந்த பெண் இரத்த காயங்களுடன் இருந்ததால் அவரை மீட்ட போலீசார் மருத்துவமனையிலும் அனுமதித்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவமானது ராம்நகர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.